வணக்கம். கிட்டத்தட்ட பாமகவுடைய உட்கட்சி மோதல் தற்போது வந்து முடிவுக்கு வர போக போகுது. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா போக போக தெரியும்னாலும் சில விஷயங்களை வந்து ஆலோசிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது பாமகவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாமகவில் தற்போது நடந்துகிற உட்கட்சி பூசலுக்கு முதல் காரணம் கூட்டணி தொடர்பான விஷயத்தில் யார் முடிவெடுப்பது என்பதுதான். இதில் தான் வந்து ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பிடிவாதமாக இருந்தனால கட்சியுடைய வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் காதலையும் வந்து ராமதாஸ் அவர்கள் காதலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறதுனால முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே வந்து தயாராகிட்டாங்கன்னு சொல்லாங்க. விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தயார் வந்துட்டாங்க. அந்த வகையில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களிடம் வந்து இறங்கி பேசுவதற்கு முடிவு செய்திருக்கிறாராம் என்ற தகவல் வெளியாக இருக்குது. அந்த வகையில் அப்பாவிடம் பேசி கட்சியுடைய வளர்ச்சி பணியை மீண்டும் வளர்ச்சி பணியில் கொண்டு போவதற்கான வழிகளை வந்து பாமக தலைமை ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னணி தலைவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னும் சில நாட்களில் ஒன்றுபட்ட பாமக உருவாவதற்கான பணிகள் வந்து தொடங்கும் என்று தெரிகிறது. இப்போ சமாதான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிகிறது. அந்த வகையில் இது யார் வெற்றி பெற்றார், யார் தோல்வியடைந்தார் என்பதை வந்து கட்சி நிர்வாகிகள் யார் பார்க்கக்கூடாது. ஒன்றுபட்ட பாமக, நம்முடைய பாமக கட்சியை வந்து மேல் நோக்கி செல்லணும் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் உத்தரவு போட்டிருக்காராம். ராமதாஸும் இதை தான் சொல்லியிருக்காரா சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த மாத இறுதிக்குள் இருவரும் தனியாக சந்தித்து ஒரு முடிவு எடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பாமகவுடைய உட்கட்சி மோதலுக்கு தற்போது விடை கிடைத்துவிடும் என்றே நம்புகிறோம்.